ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். அடைக்கலப்பத்தின் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். கீழே எட்டாவது பாசுரத்தில் சுவாமி தேசிகன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்க, பெருமாளுடைய வார்த்தைகளை வந்து அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கணும். சர்ம ஸ்லோகம், அவருடைய ஆறு வார்த்தைகள், அது போன்ற விஷயங்களை வந்து அனுசந்தானம் பண்ணணும். எதற்கு அப்படின்றதுக்கு ஒரு ஏழு காரணங்கள் வந்து சொல்லியிருந்தார் சுவாமி தேசிகன். இப்போ நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னாக்க, சுவாமி அதெல்லாமே வந்து வடமொழியில் இருக்குது, எங்களுக்கு வடமொழி அவ்வளோ பரிச்சயம் இல்லை, நாங்கள் என்ன செய்ய அப்படின்னு கேட்டதுக்கு விடையளிக்கிறா போல இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, தமிழ் தெரிஞ்சவா தமிழில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பண்ணலாம், அனுசந்திக்கலாம். இல்லை சம்ஸ்கிருதம் தெரியும் அப்படின்னாக்க சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற விஷயத்தை வந்து நீங்கள் அனுசந்தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் சுவாமி தேசிகன். பாசுரத்தை பார்க்கலாம். ஸ்ருதி நினைவு இவை அறியும் துணியுடையார் தூமொழிகள் பிரதி மதி ஆசிரியர் பாசுரம் சேர்ந்த அக்கணங்கள் கருதியொரு தெளிவாலால் கலக்க மறுத்து அத்திகிரி பிரதிமதி நயனமுடை பரமனடி பணிந்தேனே. இது பாசுரம். பதார்த்தம் பார்க்கலாம். ஸ்ருதி அப்படின்னாக்க இந்த இடத்துல ஸ்ருதினாக்க வேதம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நினைவு அப்படின்னாக்க ஸ்மிருதிகள், மனுஸ்மிருதி உள்ளிட்ட ஸ்மிருதிகள். அது இல்லாமல் வந்து பகவத்கீதை, பாகவதம், ராமாயணம், மகாபாரதம் இது எல்லாமே வந்து நம்ம பூர்வர்கள் ஸ்மிருதியில தான் வந்து சேர்த்திருக்கா. அதனால வேதங்கள், ஸ்மிருதிகள் இவை அறியும், இதை அறிஞ்சு அறிந்து கொண்ட துணி உடையார். துணி உடையார் அப்படின்னாக்க இந்த இடத்துல ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். துணி உடையார் தூமொழிகள், ஆழ்வார்கள் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்கள். அந்த தூமொழிகளை பிரதிமதி ஆசிரியர். பிரதி அப்படின்னாக்க சூரியன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மதினாக்க ஞானம், ஒரு தெளிந்த ஞானம். அந்த ஞானம் கொண்ட ஆசிரியர் அப்படின்னாக்க இந்த இடத்துல ஆச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆசிரியர்கள் சேர்ந்து அருக்கணங்கள். அருக்கணங்கள் அப்படின்னாக்க அர்த்தங்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இந்த இடத்துல. இப்போ ஆச்சாரியர்கள், ராமானுஜர் உள்ளிட்ட ஆச்சாரியர்கள் எத்தனையோ ஸ்ரீ சுக்திகள் கொடுத்துருக்கா. ஒரு ஆச்சாரிய ஹிருதயமாக இருக்கட்டும், ஸ்ரீவைஷ்ணவ பூஷணமாக இருக்கட்டும், முமுட்சுப்படியாக இருக்கட்டும், இது போன்ற கிரந்தங்கள் நிறைய ஆச்சாரியர்கள் வந்து கொடுத்துருக்கா. அதெல்லாம் வந்து அனுசந்தானம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சுவாமி தேசிகன் சொல்றார். அது எதுக்கு அப்படின்னாக்க, அதை அனுசந்தானம் பண்ணி அதை கருத்துல கொண்டா கருதி ஒரு கருதி அப்படின்னாக்க கருத்தில் கொண்டு ஒரு தெளிவாளால், தெளிந்த வாள், தெளிந்த வாள் அப்படின்னாக்க ஞானம். அந்த தெளிந்த வாளால கலக்க மறுத்து, கலக்கம்னாக்க அஜ்ஞானம், இருட்டு, அதை வந்து அறுத்து அத்திகிரி பிரதிமதி, பிரதினாக்க சூரியன், கிழியடியன்னு சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல மதி அப்படின்னாக்க சந்திரன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பெருமாளுடைய இரு கண்கள் எப்படி இருக்குனாக்க, ஒரு கண் சூரியன் போலவும் ஒரு கண் சந்திரன் போலவும் இருக்கு. சூரியன் அப்படின்ற கண் வந்து நம்மளுடைய இருட்டு அஜ்ஞானத்தை வந்து போக்குறது. சந்திரன் வந்து நமக்கு குளிர்ச்சியை தருது. அதனால பிரதிமதி நயனம், நயனம்ன்றாக்க கண்கள், நயனமுடை பரமனடி பணிந்தேனே. அந்த பரம்பொருளான காஞ்சி தேவப்பெருமாள் பேரருளாள பெருமாள் அவருடைய அடியை வந்து பணிந்தேனே அப்படின்னு சொல்லி சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார். இதுதான் பாசுரத்துடைய சாரமான பொருள். பாசுரத்தை திரும்ப அனுபவிக்கலாம். ஸ்ருதி நினைவு இவை அறியும் துணியுடையார் தூமொழிகள் பிரதிமதி ஆசிரியர் பாசுரம் சேர்ந்து அருக்கணங்கள் கருதி ஒரு தெளிவாலால் கலக்க மறுத்து அத்திகிரி பிரதிமதி நயனமுடை பரமனடி பணிந்தேனே. நன்றி, வணக்கம். சுவாமி தேசிகன் திருவடிகளே சரணம்.